விடுதலை புலிகளால் கூட எனக்கு அப்படி நடக்கவில்லை. இது எனது மகளையும் பாதித்தது. முதலை கண்ணீர் வடிக்கும் நாமலே 35 அதிகாரிகளுக்கு உங்கள் தந்தை செய்தது இதுதான். ராஜபக்சர்களை நெருடிய முன்னாள் இராணுவ தளபதி. இசாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கில் வந்து வீழ்ந்த 50,000 ரூபாய். போலீசாரின் தீவிர தேடலில் சிக்கிய மர்ம நபர். கணவன் பெற்ற கடனுக்காக மரத்தில் கட்டப்பட்ட மனைவி. வைரலாக பரவிய காணொலியால் பரபரப்பு. முதல்வரின் முடிவு. எரிபொருள் பற்றாக்குறை பரவிய செய்திகள். எரிசக்தி அமைச்சர் வெளியிட்ட முக்கிய தகவல். சிறப்பு நிலையான வைப்பு திட்டம். அதிக வட்டி வழங்கும் வங்கிகள். பயன்பெறப்போகும் இலங்கை பிரஜைகள் யார்? anura அரசின் முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பேரிடி கொடுத்த anura அரசு. கிடைத்தது அனுமதி. 5 ஆண்டுகளுக்கு பின்னர் நிறுத்தப்படவுள்ள முக்கிய திட்டம். இலங்கை கடற்படையால் சுவீகரிக்கப்படுகிறதா நிலங்கள்? உரிமையாளர்களுக்கு கிடைத்த கடிதம். ஒன்று திரண்ட மக்களால் அதிகாரிகள் எடுத்த முடிவு. முல்லைத்தீவில் சம்பவம். இலங்கை வரலாற்றில் அதிர்ஷ்ட லாபச்சீட்டில் மிகப்பெரிய பரிசு தொகை. இத்தனை கோடியா? பணப்பரிசை வென்ற நபர். அடுத்தடுத்து இலங்கைக்கு படையெடுக்கும் இந்திய திரையுலக பிரபலங்கள். நாட்டிற்கு வந்தார் வரலட்சுமி சரத்குமார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு. 14 மாதமேயான உயிரிழந்த குழந்தையுடன் வீதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் முன்வைத்த குற்றச்சாட்டு. அதிகரிக்கும் முறுகல் நிலை. இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் தாக்குதலுக்குள்ளான இலங்கையர்கள். இலங்கை தூதரகத்தில் ஏற்பட போகும் மாற்றம். அமைச்சரின் அறிவிப்பு. உலகெங்கும் பதிவாகும் விமான விபத்துக்கள். மேற்கூரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளான மற்றுமொரு விமானம். உலகையே உலுக்கிய ஏர் இந்திய விமான விபத்தின் இறுதிச் சடங்கு செய்யப்பட்ட முதல் பிரித்தானிய பெண். DNA மூலம் உறுதி செய்யப்பட்ட உடல். கொழும்பு ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் புகுந்து நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரை தூக்கியது லஞ்ச விசாரணை ஆணைக்குழு. சிக்கலில் மாட்டிய காரணம். யாழ் பலாலி வீதி திறப்பு இரவு 7 மணி வரை நீட்டிப்பு. சாப்பாட்டு தட்டில் வாய் வைத்ததால் தனது வளர்ப்பு நாயை கொடூரமாக கட்டி இழுத்து சென்ற நபரின் கேவலச் செயல். நீதிமன்றின் முடிவு.
பூம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு 60 பேருடைய படங்களோடு டக்ளஸ் சிவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் சிவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும். இந்த கொலைகளுக்கு இந்த 50 60க்கு மேற்பட்ட கொலைகளுக்கு.
மண்டதீவு படுகொலைகளுடன் பிரபல தமிழரசியல்வாதி உடந்தை. சபையில் போட்டுடைத்த ஸ்ரீதரன். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் pirabakaran கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என தெரிவித்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா.
மேலும் பல பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், முந்தைய காலகட்டத்தில் இருந்த அரசியல்வாதிகள் தற்போது கால அவதியாகிவிட்டனர். எனவே இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய அவசியமில்லை என்பது எனது தனிப்பட்ட நிலைப்பாடாகும். 2 லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்றுள்ள சஜித் அடுத்து தானே ஜனாதிபதி என எண்ணிக்கொண்டிருக்கிறார். கடந்த தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலுள்ள 70 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்த போதிலும் 5 லட்சம் வாக்குகளை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. நாமலுக்கு 6 லட்சம் வாக்குகள் அதிகம் கிடைத்துள்ளன. தந்தையை போன்றும் மீண்டும் நாட்டை ஏமாற்றி பிழைக்க முடியும் என அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார். எவ்வாறாயிருப்பினும் இவர்கள் இருவரிடமும் மக்கள் நாட்டை ஒப்படைப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ராஜபக்சர்கள் தான் இராணுவத்தினரை கொண்டு லாபம் தேட முற்படுகின்றனர். இராணுவத்திற்கு சிப்பாய்களை ஆட்சேர்க்கப்படுகிறார்கள், இராணுவ வீரர்கள் அல்ல. இன்று இராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என அழைத்தமைக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் ராஜபக்சர்கள் அன்று யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இராணுவ தளபதியான என்னை சிறையில் அடைத்து நன்கு உபசரித்தனர். என்னுடன் பணியாற்றிய இராணுவத்தில் முக்கிய பதவி நிலைகளில் வகித்த 35 இராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையிலிருந்து நீக்கப்பட்டனர். சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்ததை தன்னால் அனுமதிக்க முடியாதென தற்போது நாமல் கூறுகிறார். ஆனால் அதனை அவரது தந்தையும் சித்தப்பாவும் அனுமதித்தனர். எனது மகள்கள் இருவரும் அமெரிக்காவிலிருந்து திரும்பும் போது அவர்கள் விமான நிலையத்தில் பல மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தனர். pirabakaran கூட இவ்வாறு எமது குடும்பங்கள் மீது தாக்குதல்களை நடத்தவில்லை. ஆனால் ராஜபக்சர்கள் எமது குடும்பத்தினரையும் பழிவாங்கினர் என தெரிவித்த அவர், இந்த நாட்டை விடுவிப்பதாயின் ஊழல் வலையமைப்பிலிருந்து மீட்க வேண்டும். ராஜபக்சர்கள் மற்றும் கொழும்பில் உள்ள பிரபல செல்வந்தர்கள் சிலரே இந்த பாரிய பாரதூரமான ஊழல் குற்றங்களின் பின்னணியில் உள்ளனர் எனவும், நாட்டில் ஊழல் வலையமைப்பு உள்ளது, அதுவே தற்போது நாட்டை நிர்வகிக்கிறது. ஊழல் வலையமைப்பின் ஸ்தாபகர்களான mahinda ராஜபக்ச மற்றும் அவரின் பிள்ளைகள், கொழும்பில் உள்ள செல்வந்தர்கள் போன்றோர் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை என நம்புகிறேன் எனவும், அரசாங்கத்தை விமர்சிப்பதால் நாட்டை வீழ்ச்சிக்கு கொண்டு வந்தவர்களே மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவார்கள். ஊழல் நிறைந்த கட்சிகளை கட்டியெழுப்பப்படுபவர்களை தடுக்க வேண்டும். அவ்வாறு செய்துவிட்டு தற்போதைய அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டலாம். இதன் மூலம் நாட்டிற்கு நியாயத்தை வழங்குவோம் என அவர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியின் வங்கி கணக்கில் 50,000 ரூபாயை வைப்பிலிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்திய போது அவரை எதிர்வரும் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் இந்த பணத்தை பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களிடமிருந்து பெற்றாரா என தீர்மானிக்க விசாரணைகள் நடைபெற்று வருவதாலும் விசாரணைகள் இன்னும் முடிவடையாததால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறும் போலீசார் நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். இதேவேளை நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்த கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சந்தேக நபர் இசாரா செவ்வந்தியின் வங்கி கணக்கிற்கு பணத்தை மாற்றியதாக தெரிவித்துள்ளனர். கொலை நடந்த நேரத்தில் இந்த பணம் வைப்பு செய்யப்பட்டதாகவும் பணம் சந்தேக நபரின் கணக்கில் இணையவழி ஊடாக வைப்பிலிடப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி போலீசாரால் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தின் குப்பம் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் சொந்த தொகுதியில் உள்ள நாராயணபுரம் கிராமத்தில் கடன் தகராறினால் ஒரு பெண்ணை மரத்தில் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சமூக ஊடகங்களில் பரவிய வைரலான இந்த காணொலியை தொடர்ந்து முதல்வர் நாயுடு கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் முக்கிய குற்றவாளி என சந்தேகப்படும் நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்திற்கு ஆதரவளிக்குமாறு அதிகாரிகளுக்கு கூறப்பட்டுள்ளது. எரிபொருள் பற்றாக்குறை குறித்த போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழல் காரணமாக இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சமூக ஊடகங்களில் பரவும் தவறான செய்திகளை அவதானித்துள்ளதாக அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இருப்பு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் உள்ளதாகவும் முன்கூட்டியே ஒழுங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட எரிபொருள் இருப்புகளை பெற தேவையான நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே பொதுமக்கள் போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கையில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட யோசனையில் முதியோருக்கான சிறப்பு நிலையான வைப்பு திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அதற்கமைய நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சராக ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட சிறப்பு நிலையான வைப்பு திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் அடுத்த மாதம் 1ஆம் திகதி முதல் மார்கழி மாதம் 31ஆம் திகதி வரையிலான காலகட்டத்தில் 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை குடிமக்களால் திறக்கப்படும் நிலையான வைப்புகளுக்கு செயல்படுத்தப்படும். நிலையான வைப்பு காலம் 12 மாதங்கள் மற்றும் அதிகபட்ச வைப்பு மதிப்பு 1 மில்லியன் ரூபாயாகும். பொதுவாக வங்கியின் நிலையான வட்டி வீதத்திற்கு மேலதிகமாக வருடாந்தம் 3% சேர்க்கப்படும் தொகை, உரிய வங்கியினால் வெளியிடப்பட்ட நிலையான வைப்பு வட்டி விகிதம் ஆகியவற்றில் அதிகமான வட்டி வீதம் செலுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் முழு திட்டத்திற்கும் வட்டி செலுத்துவதற்கு 30 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடுகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 1986ஆம் ஆண்டு 4ஆம் இலக்கம் மற்றும் 1977ஆம் ஆண்டு 1ஆம் இலக்க சட்டங்களை திருத்தி முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு கிடைக்கும் விசேட நலன்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியத்தையும் நீக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பிரகடனம் ஊடாக இந்த சலுகை குறைப்பு குறித்து அறிவித்திருந்தது. இந்த நலன்களை நீக்கும் வகையில் 2 புதிய சட்டங்களை தயாரிக்க நீதித்துறை மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சர்கள் குழு அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பான சட்ட வரைவுகள் உருவாக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சிலாவத்தை பகுதியிலுள்ள காணியில் அளவீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளரினால் காணி உரிமையாளர்களுக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பிலான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக அதிகாரிகள், அரச நில அளவையாளர்கள், சிலாவத்தை கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குறித்த இடத்திற்கு வந்தபோது காணியின் உரிமையாளர்கள் மற்றும் மக்கள் ஒருங்கிணைந்து தங்கள் எதிர்ப்பு நிலையை வெளிப்படுத்தியிருந்தனர். இதனால் காணி அளவீட்டு பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட சிலாவத்தை கிராமத்தில் சிலாவத்தை கடற்படை முகாம் 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் நீண்ட காலமாக அமைந்துள்ளது. இந்த காணியானது 4 பேருக்கு சொந்தமான 2 ஏக்கர் என மக்கள் தெரிவித்துள்ளனர். 1981ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த காணியில் தாங்கள் வசித்து வந்ததாகவும் 2004இல் ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்தின் போது காணிக்கான ஆவணங்கள் அனைத்தும் அழிந்துள்ளதாகவும் அதன் பின்னர் தமக்கான எந்த ஆவணமும் இல்லாத நிலையில் 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கடற்படையினர் முகாம் அமைத்து இருந்துள்ள நிலையில் இந்த காணியினை உரிய உரிமையாளர்களுக்கு வழங்க கோரி பல தடவைகள் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கோரிக்கை விடுத்ததும் எதுவும் பலனளிக்காத நிலை காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான சூழலில் இந்த காணியை சுவீகரிக்க உள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் காணிக்கான அளவீட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மக்கள் எதிர்ப்பினை தொடர்ந்து பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இலங்கையின் லொத்தர் சீட்டிழுப்பு வரலாற்றில் முதன்முறையாக மிக பாரிய லொத்தர் பரிசு வெல்லப்பட்டுள்ளதாக இலங்கை அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. மெகா பவர் ட்ரோவன் 2210ற்கான வெற்றி சீட்டு 47,45,99,422 ரூபாய் அடங்கிய பெரும் பரிசு தொகையை கொண்டுள்ளது. குறித்த லொத்தர் சீட்டினை கொக்கரெல்ல பகுதியை சேர்ந்த லொத்தர் முகவரான HA Janaki Hemamala என்பவர் விற்பனை செய்துள்ளார். இருப்பினும் லொத்தர் சீட்டினை கொள்வனவு செய்து பணப்பரிசை வென்றவர் தொடர்பிலான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. முன்னதாக பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச லொத்தர் சீட்டிழுப்பிற்கான வெற்றி தொகை 23 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபல இந்திய திரைப்பட நடிகையான வரலட்சுமி சரத்குமார் நேற்று இலங்கைக்கு வந்துள்ளார். சர்வதேச திரைப்படம் ஒன்றின் படப்பிடிப்பிற்காக அவர் இலங்கை வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அத்துடன் இந்திய நடிகர் மோகன்லால் விஸ்வநாதன் மற்றும் மலையாள நடிகர் குஞ்சாக்கோ போபன் ஆகியோர் படப்பிடிப்பிற்காக நேற்று முன்தினம் இலங்கைக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் செனன் பகுதியில் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையால் 14 மாத ஆண் குழந்தையொன்று உயிரிழந்ததாக கூறி உயிரிழந்த குழந்தையின் உடலத்துடன் பொதுமக்கள் கடந்த திங்கட்கிழமை மாலை வீதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த பகுதியைச் சேர்ந்த 14 மாத குழந்தை கடந்த 15ஆம் தேதி திடீர் உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து குழந்தையை தோட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அங்கு வைத்தியர் இல்லாமையினால் குழந்தையை டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு தோட்ட நிர்வாகத்திடம் போக்குவரத்து உதவி கோரப்பட்டது. எனினும் ஓட்டுநர் இல்லாதமையினால் வாகனம் ஒன்றை வழங்குவதற்கு தோட்ட நிர்வாகம் மறுத்ததால் தனியார் வாகனம் ஒன்றில் குழந்தை டிக்கோயா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் குழந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் முன்னதாகவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் தோட்ட நிர்வாகத்தின் அலட்சியத்தின் விளைவாகவே இந்த மரணம் சம்பவித்ததாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து செனன் தோட்ட மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். இதேவேளை குழந்தையின் பிரேத பரிசோதனை டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்டது. இதன்படி தொண்டையில் பால் புரைக்கேறி மூச்சு திணறியமையினாலேயே குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
ஈரான் இஸ்ரேல் மோதல் தீவிரமாகியுள்ள நிலையில் ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு விவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். தெஹ்ரானில் இயங்கி வந்த இலங்கை தூதரகம் ஈரானின் வடக்கு பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளதுடன் தூதரக அதிகாரிகளும் பாதுகாப்பிற்காக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இருப்பினும் அனைத்து தொலைபேசி எண்களும் வழமை போன்று செயல்பட்டு வருகின்றன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தூதரகத்தில் தங்கியிருந்த 8 இலங்கை மாணவர்களும் பாதுகாப்பு காரணங்களால் ஈரானின் வடக்கு பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். தூதரகத்திற்கு அருகில் தாக்குதல்கள் நிகழ்ந்ததைத் தொடர்ந்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக இஸ்ரேலுக்கு வேலைக்காக இலங்கையர்களை அனுப்பும் செயல் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கன்சாஸ் மாகாணத்தில் நேற்று சிறிய ரக விமானம் ஒன்று மேற்கூரையில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கார்ட்னரில் உள்ள நியூ செஞ்சுரி விமான நிலையம் அருகே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் பயணித்தவர்களில் 2 பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்கள் 2 பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ள பொறுப்பு அதிகாரிகள் விமான விபத்துக்கான காரணம் குறித்து விசாரித்து வருவதாக தெரிவித்துள்ளனர். ஏர் இந்திய விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் முதன் முதலாக பிரித்தானிய குடிமகள் ஒருவருக்கு இறுதிச் சடங்கு நடைபெற்றுள்ளது. இந்தியாவிலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் ஒன்று கடந்த வியாழக்கிழமை விபத்துக்குள்ளானதில் 270 பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். இந்நிலையில் அடையாளம் காணப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட பிரித்தானிய குடிமகளான பெண்ணொருவருக்கு குஜராத்தில் இறுதிச் சடங்கு செய்யப்பட்டுள்ளது. எல்சினா என்னும் பெண் லண்டனில் உள்ள ஹவுன்ஸ்லோவை சேர்ந்தவர். அவர் தனது குடும்பத்தினரை சந்திக்கவும் பல் சிகிச்சைக்காகவும் இந்தியா சென்றிருந்தார். அவர் மீண்டும் லண்டன் திரும்பும் போதே அக்கோர விபத்து இடம்பெற்றது. எல்சினாவின் மரண செய்தி அறிந்து அவரது கணவரும் 11 மற்றும் 7 வயதுள்ள மகள்கள் இருவரும் இந்தியா விரைந்தனர். DNA மூலம் அவரது அடையாளம் உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து எல்சினாவின் உடல் அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கடந்த வாரம் ஏர் இந்திய விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் முதல் இறுதிச் சடங்கு நடைபெற்றுள்ளது இவருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பொது வைத்தியசாலையில் பணிபுரியும் நரம்பியல் அறுவை சிகிச்சை வைத்திய நிபுணர் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். மூன்றாம் தரப்பு நபர்கள் ஊடாக மருந்துகளை அதிக விலையில் விற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செல்லப்பிராணியாக வளர்த்த நாயை அடித்து மோட்டார் சைக்கிளில் கட்டி வீதியில் இழுத்து சென்ற சம்பவம் ஒன்று கந்தலாவ பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. வீட்டில் சமைத்து வைத்திருந்த உணவை உண்டதாக கூறி குறித்த நபர் இவ்வாறு வளர்ப்பு நாயை கட்டி இழுத்து சென்றுள்ளார். இதன்போது கிராமவாசிகளால் காப்பாற்றப்பட்டு நாய்க்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. நாயை தண்டித்த நபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி வீதி போக்குவரத்திற்காக காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை குறித்த வீதியில் பயணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு நேரத்தை மாலை 7 மணி வரை நீடித்து தர வேண்டும் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் மக்கள் விடுத்த கோரிக்கையை அடுத்து இது தொடர்பில் ஜனாதிபதி anura திசாநாயக்கவிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இராணுவ அதிகாரியிடம் கலந்துரையாடப்பட்டு வீதியின் போக்குவரத்து மாலை 7 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மண்டதீவில் இடம்பெற்ற மனித படுகொலைகளுக்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையாக இருந்துள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். அதோடு மண்டதீவில் இடம்பெற்ற மனித படுகொலை தொடர்பில் டக்ளஸிடமும் விசாரணைகள் நடத்த வேண்டும் என கோரியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில்,
சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற்கட்டளை 27(2) கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கௌரவ தர்சன நாணயக்கார அவர்களை 2025-6-17 தேதி கேட்பதற்கு கடந்த 2010ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட யுத்தம் காரணமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களும் படுகொலை செய்யப்பட்டவர்களும் மனித எலும்புக்கூடுகளாகவும் எச்சங்களாகவும் புதைகுழிகளிலிருந்து மீட்கப்படுவதை தாங்களும் அறிவீர்கள்.
කරුණාකර මන්ත්‍රීවරු අසුන් ගන්න.
அந்த வகையில் மண்டதீவு செம்பாட்டு தோட்டம், புனித தோமையார் ஆலயத்தின் அருகாமை, திருக்கேதீஸ்வரம், முல்லைத்தீவு குமுளமுனை, கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளில் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இவை முழுமையாக தமிழ் மக்களுடையவைதான் என்பது தெளிவாகிறது. குறிப்பாக சிந்துப்பாத்தி மயானத்தை அண்மித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது மீட்கப்பட்ட கைக்குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், சிறுவர் சிறுமியரது எலும்புக்கூடுகள் எந்த ஆடைகளுமற்று அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் என்பதையே நீதித்துறையும் தடயவியல் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர்.
විපක්ෂ නායකතුමා, ඔබතුමාට මේ ප්‍රශ්නෙන් පස්සේ අවස්ථාව දෙන්න.
அந்த வகையில் மனித புதைகுழிகள் மலிந்த இடமாகவே வடக்கு கிழக்கு பகுதிகள் உள்ளன என்பதை அமைச்சர் அறிவாரா?
මේ ප්‍රශ්නෙන් පස්සේ එතුමාට ගරු
தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் தோண்டி எடுக்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் தொடர்பில் பக்கச்சார்பில்லாத நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்படுமா? இதற்கு முன்னர் நடைபெற்ற முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகள் அகழ்வு பணிகள் நிறைவு பெற்று விட்டதா என்பதையும் அது சார்ந்து நீதித்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் எவை என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மண்டதீவு செம்பாட்டு தோட்டம் தோமையார் தேவாலய பகுதியில் உள்ள மனித புதைகுழிகளில் 1990களில் வேலணை, மண்கும்பான், அல்லைப்பிட்டி, மண்டதீவு பகுதிகளிலிருந்து அழைத்து வரப்பட்ட சிறுவர்களும் இளைஞர்களுமே புதைக்கப்பட்டார்கள் என வடக்கு கிழக்கு மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன. இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மூன்றாம் வட்டாரம் மண்டதீவைச் சேர்ந்த திருமதி சூசைதாஸ் ஜேசுரட்னம் தர்மராணி என்ற தாயார் தனது இரு பிள்ளைகள் உட்பட 84 பேர் மண்டதீவில் காணாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நீதியை பெற்றுத் தருமாறும் 2025-4-30 தேதி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அதன் பிரதியை எனக்கும் கிடைக்கச் செய்துள்ளார். 1990ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்விகளோடு காத்திருக்கும் இந்த தாய்மாருக்கு அமைச்சரின் பதில் என்ன? திருக்கேதீஸ்வரம் பகுதியில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதன் உண்மை நிலை என்பது எப்போது வெளிவரும் என்பதை அமைச்சர் இந்த சபைக்கு அறிவிப்பாரா?
நான் கொண்டு வந்த கேள்வி சரியாக பிரசன்ட் பண்ண முடியாம போனது. இதில் மிக முக்கியமாக சிந்துப்பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள், கைக்குழந்தைகள், பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக JMOவில இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது. இது உங்களோட காலம் அல்ல, உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணில் செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாங்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கானவருடைய எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது. அதே போல இந்த நான் சொல்ற கௌரவ அமைச்சர் அவர்களே, மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு. அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அந்த மனித புதைகுழி உண்டு. ஃபுட் பிரிண்ட்ஸ் இன் சாண்ட் என்று சொல்லி நிசோர் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது, 60 பேருடைய படங்களோட. நான் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். 60 பேருடைய இளைஞர்கள் என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லப்பட்டி பராசக்தி வித்தியாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள். 90ஆம் ஆண்டும் 91ஆம் ஆண்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட 90ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள இவ்வளவு பேரும் அதுல MAM என்று சொல்றது மண்டதீவு, அல்லப்பட்டி, மண்கும்பான், இந்த மூன்று இடங்களிலிருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லப்பட்டியில வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் இராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸ் சிவானந்தா EPDP போய் மக்கள் முறையிட்டு இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு தர சொல்லி. அப்ப டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கிறார், இல்ல அவர்கள் கொண்டே விசாரிச்சு போட்டு விடுவார்கள். இப்ப டென்சில் கொப்பையை கட்டுவதான் அவர்களை கொண்டு போனது.
ගරු මන්ත්‍රීතුමා අදාළ ඔබතුමාගේ
அப்ப அந்த நேரத்தில் டக்ளஸ் சிவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் சிவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும். இந்த கொலைகளுக்கு, இந்த 50-60க்கு மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சிவானந்தாவும் உடந்தையானவர். ஆகவே இந்த மண்டதீவு, மண்கும்பா, நல்லப்பட்டியின் கொலைகள், இந்த புதைகுழிகளுக்கான விசாரணை தயவு செய்து நீங்கள் விரைவாக எடுக்கப்பட வேணும்.
ගරු මන්ත්‍රීතුමා මේ කාරණාව පැහැදිලි කර ගැනීම සඳහා පමණක් අරන්
அதைத்தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன். இதனுடைய முதலாவது இதுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க கௌரவ அமைச்சர் அவர்களே.
ගරු අමාත්‍යතුමා.
Yes, I think I answered again in a very short manner. As I told you, I will not take any credit away from those gentlemen who wrote the book. But they can do one step more. Come to us, tell us, because we cannot act on hearsay, right? Let there be a police complaint. Let there be a court order. Only then we can intervene. But as our policy is to investigate all matters, we are willing to initiate. But on what basis? So therefore, probably you table that book. We will find out about the... No, sir.
ගරු පක්ෂ නායකතුමා.
ராணுவத்தால இவர்கள் அழைத்து செல்லப்பட்டு இவர்கள் புதைகுழிகளில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்குரிய முழு ஆதாரங்கள் இருக்கு. இதை விட நீங்கள் என்னத்தை கேட்கிறீங்க?
No.
ராணுவம் செய்ததுக்கு போய் எங்க முறைப்பாடு செய்கிறது?
Honorable sir, no, no, no. Now, no, no, hold on, hold on.
இதுக்கு விசாரணை வேணுமே.
Now, all this time you are raising questions very reasonably. Very reasonably you are asking questions. Now you are making a political speech. I am trying to assist the country and its people and also to, with all respect to you. Law does not, sir, law does not work on hearsay, all right? So therefore we are willing to investigate. Don't make allegations that we are being partial. We want to investigate. To investigate, we are all investigating. We are on court orders, we are investigating. And also the only place we have not started investigation is, I explained to you, that is Mandaitivu. Mandaitivu is the only place because there's no complaint. Now those persons who wrote the book, great. We'll talk with them, whoever is willing to. Give us a lead to do this. So therefore, don't make any allegations that we are trying to cover up. We are not.
இது ரிப்போர்ட்
ගරු
இந்த
Translation, please.
இந்த ரிப்போர்ட்ல இருக்கு, இருக்கக்கூடியதாக. இதை விட நாங்கள் பல தடவை parliament சொல்லியிருக்கிறோம். இது ராணுவம் தான் கொண்டு வர தெரியும்.
His microphone is not switched on, so I'm unable to answer.
ගරු සභා ආණ්ඩු පක්ෂ සංවිධායකතුමා.
Thank you.
ගරු කතානායකතුමනි, දැන් මේ ඊශ්‍රායලය සහ ඉරානය අතර ඇති වෙලා තිබෙන මේ යුද්ධමය ගැටුම.
பிரதி சபாநாயகர் அவர்களே, நாங்கள் ஒரு தமிழ் தரப்பாக இலங்கை தமிழரசு கட்சி இந்த பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக 8 பாராளுமன்ற உறுப்பினரோடு அங்கம் வகிக்கிறோம். எங்களுக்கான எங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் ஏராளமானது. 80 வருஷ பிரச்சனையை கொண்டது எங்கள் மக்களுடைய இன பிரச்சனை. இதிலே கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் மிகப்பெரிய யுத்தத்துக்குள் அகப்பட்டு பல்வேறுபட்ட இன்னல்கள், துன்பங்கள், துயரங்களை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
Honorable Sridharan, can you come to your point, please?
ஆகவே நாங்கள் இதில் வெளிநடப்பு செய்யவில்லை. எங்களுடைய விடயத்தை நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஆகவே எங்களுக்கு இதில் மேலதிகமான நேரம் இருந்தால் இன்னும் ஒதுக்கீடு செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
Okay.